ஐயா, இந்த வசனத்துக்கு விளக்கம் சொல்லுங்க ஐயா. அதான்.
இதுவா பாட்டி? பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாயிருக்கிறது. அவன் விலை உயர்ந்த ஒரு முத்தை கண்டு போய் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று அதை கொள்ளுகிறான். அதாவது பாட்டி, பரலோக ராஜ்யம் பிதாவாகிய தேவன் அவர் நம்மை எல்லாம் முத்துக்களாக பார்க்கிறார். சாதாரண முத்துக்களாக அல்ல, விலை உயர்ந்த முத்துக்களாக பார்க்கிறார். பாட்டி, இந்த விலையேற பெற்ற முத்து யார் தெரியுமா? நீங்கள் தான்.
<laughs> நானா ஐயா விலையேற பெற்ற முத்து? வீடு போ போங்கு, காடு வா வாங்கு, என்ன போய் இப்படி சொல்றீங்களா?
பாட்டி, இந்த வசனத்தோட விளக்கம் என்னன்னு சொன்னால், ஒரு முத்து வியாபாரி விலையேற பெற்ற முத்து ஒன்றை பார்க்குறாரு. அந்த முத்தை வாங்கினோம்னா அதிக விலைக்கு வித்துடலாங்கிறது அந்த வியாபாரிக்கு தெரியுது. அதனால் அந்த வியாபாரி என்ன செய்கிறாராம், தனக்கு உண்டான எல்லாவற்றையும், சொத்து பத்து நகை நட்டு எல்லாவற்றையும் விற்று அந்த முத்தை வாங்குறாராம். அப்போது எவ்வளவு விலை மதிப்புள்ளதாக இருக்கும் அந்த முத்து. அதே மாதிரி தான் உங்களை பரலோக பிதா விலை மதிப்புள்ள ஒரு முத்துன்றதை கண்டுபிடிச்சிட்டார். உங்கள் வீட்டில் பாட்டி, பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க யாரும் உங்களை மதிக்க மாட்டாங்க. ஊர் உலகத்துலேயும் உங்களை ஒரு மனுஷியாகவே மதிக்க மாட்டாங்க. இருந்தாலும் சரி, போய் சேர்ந்தாலும் சரி, இப்படித்தான் உலகம் உங்களை மதிக்குது. ஆனால் பரலோக பிதா அந்த விலையேற பெற்ற முத்தை கண்டுபிடிச்ச வியாபாரி மாதிரி உங்களை தனக்கு சொந்தமாக்கும்படியா அந்த வியாபாரி எப்படி தனக்கு உண்டான எல்லாவற்றையும் விற்று விற்று அந்த முத்தை வாங்கினாரோ, அதே போல தன் நேசகுமாரன் ஒரே மகன் இயேசுவை உங்கள் ஆத்ம ரட்சிப்புக்கு விலைக்கிரயமாக கொடுத்தார். சிலுவையில் தன் நேச மகனை பலியாக்கினது நிமித்தம் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க. இவ்வளவாய் தேவன் உங்கள் மீது அன்பு வைத்தார். உங்களை தன் பிள்ளையா மாத்துறதுக்கு தான் பிதாவாகிய தேவன் தன் நேச குமாரனையே சிலுவையில் பலியாக்கினார். பிதாவுக்கு உங்கள் மேலே எவ்வளவு அன்பு பார்த்தீங்களா? நீங்கள் எவ்வளவு விலையேற பெற்ற ஒரு முத்தாக இருந்தால் பிதா தன் ஒரே நேசகுமாரனை உங்களுக்காக கொடுப்பார். இப்போ சொல்லுங்க பாட்டி, நீங்கள் விலையேற பெற்ற முத்தா அல்லது சாதாரண ஒரு மனுஷியா? பாட்டி, நீங்கள் சாதாரண மனுஷி கிடையாது. நீங்கள் விலையேற பெற்ற பொக்கிஷம். யார் உங்களை மதிச்சா என்ன, மதிக்காட்டா என்ன பாட்டி? பிதா உங்களை பெரிய பொக்கிஷமாக பார்க்கிறார்.
பிள்ளைங்க பேர பிள்ளைங்க ஒன்றும் மதிக்க மாட்டேங்கன்னு கவலைப்பட்டேன். ஆனால் என்னை பரலோகப்பிதா என்னமா மதிக்கிறாங்க. நான் விலை கூடின முத்துக்கு சமம்னு தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அந்த பரலோக அன்பு போதுய்யா, இந்த உலக அன்பெல்லாம் குப்பையா.
கர்த்தர் வசனம் வல்ல சம்மட்டி கண்மலையையும் நொறுக்கிடுமே. இதய நினைவை பகையாய் அறுக்கும் இருபுறமும் கருக்குள்ளதே சத்திய வேதம்.